மாசியும் போட்டீங்கண்ணா. சரி மச்சான், அவ்வளோ மச்சான்.
என்ன போட்டோ வீடியோ?
சுக்குர் மச்சான் கடை என் மச்சான் தானே ஒன்றும் வாங்குதா? அவ்வளோ எவ்வளோ பேர்?
130, 230, வெறும் 360.
என்ன?
வெறும் 300. ஓமா, என்ன தரேன். வெறும் 360.
பாருங்க, Oluvil மார்க்கெட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. Oluvil ஜும்மா பள்ளி, Oluvil மார்க்கெட் எப்படி மழை பெய்யுதுன்னு. கணக்கு ஆ என்ன? அரை கிலோ, அரை கிலோ ஆச்சு.
அடுத்து
மழைன்னு சொன்னா மழை பழம், மழை பழம் பெய்து கொண்டிருக்கு. மழையில பாருங்க எப்படி இருக்கு Oluvil மார்க்கெட் பஸ்ஸார. அங்கே நீங்க இருக்குல்ல. பார்த்து மச்சான். மழையோட உங்களோட கடையும் போடுவோம். மாஷா. மழையோட சேர்த்து உங்களோட கடையும் போடுவோமே. MSM Real fitting, MSM Real aluminium glass fitting. வெள்ளத்தில் வேண்டாம், ஒவ்வொரு ரோடும் தாண்டி கிடக்கு மழையில். பாருங்க, மழையில் ஒவ்வொரு ரோடும் தான். பாருங்க, இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து போஸ்ட் ஹவுஸ் ரோட் தான். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. வெள்ளக்காடா தாங்க ரோட்டெல்லாம் ஃபுல் தண்ணி.